Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ராகி மாவில் உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவில் செஞ்சால் கொல கொலப்பாக எப்படி சாப்பிட்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரவை உப்புமா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம ராகி மாவில் ராகி அடை, தோசை, புட்டு இப்படிலாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் நீங்கள் ராகி உப்புமா சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரில. கட்டாயம் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கூடவே நான் என்னோடய ஸ்டைலில் தேங்காய் சட்னி இதுக்கு நான் அரைச்சிருக்கேன். இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ராகி உப்புமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை கேழ்வரகு உப்புமான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர். உண்மையான பேர் கேழ்வரகு தான். ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அளவு பாத்திரம் நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உப்புமா செய்கிறதுக்கு, ராகி உப்புமா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஆயில் வந்து ரொம்ப காஞ்சிருச்சுன்னா உடனே கடுகு போட்டிங்கன்னா கரிஞ்சிரும். அதனால் நம்ம கட் பண்ண வெங்காயம் சும்மா ஒரு 2-3 பீஸ் போட்டுருங்க. அப்போ அந்த சூடு அடங்கினோடனே அதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் நான் கடுகு போட்டிருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போது இந்த பருப்புலாம் நிறம் மாறணும். அதுக்கப்புறமா இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. உப்புமானாலே கண்டிப்பாக இஞ்சி சேர்க்கணும், நல்லா வாசனையாக இருக்கும். 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து ப்ரௌனாக மாறக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த பதம் வந்தால் போதும். ஏன்னா உப்புமாவுக்கெலாம் அந்த பதத்தில் இருக்கும்போது சாப்பிடும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு வதக்கியாச்சு. இன்னும் கொஞ்சமாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் நமக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இதை விட அதிகமாக வதக்க விடாதீங்க. லைட்டாக சில்வர் கலர் மாதிரி இருக்கும், அந்த வெங்காயத்தோட நிறம் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு இது கூட கோதுமை ரவை நான் சேர்த்துருக்கேன். சம்பா ரவைன்னு சொல்கிறவங்கள கோதுமை ரவை. இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கோதுமை ரவை ரொம்ப ஹெல்த்தியானது, அதனால் நான் இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு ஒரு 2 கலரு கிளறிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவு ஒரு கப்பு இதையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது ஒரு 5-6 நிமிஷம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் நீங்கள் எடுத்து செஞ்சுக்கோங்க. நான் வீடியோக்காக இந்த பாத்திரத்தில் நான் வச்சுருக்கேன். அகலமான பாத்திரம் செய்யும்போது நமக்கு ஈஸியாக கிளறதுக்கு வரும். அனல் ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். நல்லா மிதமான அனல் வச்சு வறுக்கும்போது தான் மாவு நல்லா வறுபடும். 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு அந்த ராகியில் உள்ள பச்சை வாசனையே இருக்காது. நம்ம ரவை உப்புமா சாப்பிட்ற டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். போதுங்க, இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டுச்சுன்னா போதும். இப்போ இது கூட தண்ணி நீங்கள் கொதிக்க வச்சு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை பச்சை தண்ணி வச்சுருந்தாலும் சேர்க்கலாம். நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். மொத்தமாக 2 கப் ராகி மாவு 1 கப், ரவை 1 கப். இதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு நான் கொதிக்க வச்சு தண்ணி சேர்க்குறேன். நான் கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்ததுனால உடனே பாருங்கள் அந்த கொதி வருது. இது கட்டிலாம் எதுவும் விழாது, பயப்படாதீங்க. அதே மாதிரி கொல கொலப்பாகவும் ஆகாது. 3 கப் தண்ணி நல்லா உதிரியான உப்புமாவுக்கு இந்த அளவு தண்ணி போதும். அனல் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வேண்டாம். இப்போது கரண்டி வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி கம்மியாக சேர்த்ததுனால ரவை வேகாது, மாவு வேகாது அப்படிலாம் எதுவும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நல்லா வெந்து வந்துடும். நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நான் வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். அதனால் உப்பு இதுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சுங்க, அவ்வளோதான். இப்போ உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன், தூள் உப்பு. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போச்சுன்னா சொல்லுங்கள், நான் வேணால் அடுத்த டைம்லேருந்து குறைச்சிக்கிறேன். அவ்வளோதான். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இது அப்படியே லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 2 பர்னர் அடுப்போ 3 பர்னர் அடுப்பு இருந்தால் அதில் சின்ன அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் மெதுவாக நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அவ்வளோதான். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா உதிரியாக ராகி உப்புமா, அதாவது Kelvaragu upma வந்து நமக்கு தயாராகிரும். இப்போது மேலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது கூட தேங்காய் துருவல் நீங்கள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அல்லது முந்திரி பருப்பு இதெல்லாம் கூட நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான ராகி உப்புமா தயாராகிடுச்சு. இதுக்கு என்னோடய ஸ்டைலில் ஒரு தேங்காய் சட்னி அரைக்கிறேன் வாங்க. தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி, சின்ன சைஸில் ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு 2-3 கருவேப்பிலை இலை போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. சூப்பரான நல்லா மணக்க மணக்க அந்த தேங்காய் சட்னி வந்து நமக்கு தயாராகிரும். இது போல் தேங்காய் சட்னி அரைச்சி பாருங்கள். பொதுவாக எல்லோரும் இப்படி தான் அரைப்பாங்க, ஒரு சிலருக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போது ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சுவையான தேங்காய் சட்னியும் தயாராகிருச்சு. இப்போ இந்த ராகி உப்புமாவை எடுத்துகிட்டு இந்த தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு ஹெல்த்தியாக முடிச்சிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், அந்த கொல கொலப்பாக இருக்கணும்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அப்படிலாம் இருக்காது, நல்லா உதிரியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.